எல்லா சிவன் கோயில்களிலும் ஒரு சின்ன சன்னதியில் கர்ப்ப கிரகத்தை பார்த்த மாதிரி சண்டிகேஸ்வரர் இருப்பார். அவரை நாம் கைத்தட்டி வணங்குவோம். ஏன் தெரியுமா? ஒரு நாள் சண்டிகேஸ்வரர் மாடு மேய்ச்சிட்டு இருந்தப்ப மண்ணாலான ஒரு சிவலிங்கத்தை செஞ்சு அதற்கு பால் அபிஷேகம் செஞ்சுட்டு இருந்தாரு. இதை பார்த்த அவங்க அப்பா என்னடா இப்படி பாலை வீணாக்குறானேன்னு அந்த லிங்கத்தை காலால தட்டி விடுறாரு. சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் பண்றதுல தன்னையே மறந்திருந்த சண்டிகேஸ்வரருக்கு இதை பார்த்த உடனே கடும் கோபம் வருது. ஒரு குச்சியை எடுத்து அவங்க அப்பா மேல தூக்கி வீசுறாரு. அந்த குச்சி கோடாரியா மாறி அவங்க அப்பாவோட காலை வெட்டுது. அந்த சமயம் திடீர்னு சிவபெருமான் தோன்றி சண்டிகேஸ்வரரோட அப்பாவோட காலை பழையபடி வர வச்சாரு. சிவ பூஜையில தன்னையே மறந்திருந்த சண்டிகேஸ்வரருடைய பக்தியில மயங்கி இனிமேல் எல்லா சிவன் கோயில்களிலும் நீ இருக்கணும், அது மட்டுமில்லை தனக்கு படைக்கப்படும் உணவுக்கும் உடைக்கும் நீதான் பொறுப்புன்னு சொன்னாரு. சிவன் சொத்து குல நாசம்னு சொல்லுவாங்க. சண்டிகேஸ்வரர் கிட்ட வந்து இந்த கோயிலிருந்து நான் எதையும் எடுத்துட்டு போகலன்னு கைத்தட்டி சொல்றது வழக்கம்.